Hi lovelies, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோஸ் எல்லாமே நான் ரீசெண்டாக திருச்செந்தூர் போயிருந்தப்போ எடுத்திருந்தது தான். அதை தான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட விலாகாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் லாங் வீடியோங்கிறனால என்னை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய நேம் பார்த்தீங்கன்னா Jothika.
பிளேஸ்
வந்து தென்காசி. மோஸ்ட்லி எல்லாரும் குற்றாலம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த பிளேஸ் வந்து இருக்குது.
மே
மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிங்கன்னா மேரிடு தான். அதுக்கப்புறமா எனக்கு ஒரு லெவன் மந்த்தில் ஒரு பாப்பாவும் இருக்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக திருச்செந்தூருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரெயினில் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா ட்ரெயினில் போகிறோம் அப்படின்னா ரொம்ப ஏர்லியாக எழுந்துச்சி கிளம்புற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான் சரி பஸ்லேயே போய்க்கலாம் அப்படின்ட்டு பிளானை மாற்றிட்டோம்.
பஸ்
பஸ்ஸுமே Tenkasi to Tiruchendur direct bus எதுவுமே நாங்கள் போகிறப்போ இல்லை. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா தென்காசியில் இருந்து ஃபர்ஸ்ட் திருநெல்வேலி போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே இருந்து திருச்செந்தூருக்கு இன்னொரு பஸ்ஸில் போயிருந்தோம்.
திரு
திருச்செந்தூர் ரீச் ஆகுறப்ப டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ போனதுமே ஃபஸ்ட்டு மொதல் வேலையாக ஒரு ஹோட்டலுக்கு போய் பிரேக்ஃபாஸ்ட் ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
சா
சாப்பிட்டுட்டு அப்படியே கோவிலுக்குள்ளே என்டர் ஆயாச்சு. ஆக்சுவலி நாங்கள் திருச்செந்தூருக்கு போகிறதுக்கான மெயின் ரீசனே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகம் தான். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா July seven twenty twenty five. But ஆனால் நாங்கள் வந்துட்டு ஜூலை ஃபிஃப்த் அன்னைக்கு தான் போயிருந்தோம். அதாவது கும்பாபிஷேகத்துக்கு எக்ஸாக்டாக ஒரு டூ டேஸ் பிஃபோர் அந்த மாதிரி தான் போயிருந்தோம். ஜூலை சிக்ஸ் பார்த்தீங்கன்னா சண்டே, அன்றைக்கும் கண்டிப்பாக ரஷ்ஷாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் அன்றைக்கும் சொல்லவே வேணாம், பயங்கர கூட்டமாக இருக்கும். இப்போ நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை, எப்போனாலும் போயிட்டு வரலாம். பட் ஆனால் நாங்கள் பாப்பாவையும் கூட சேர்த்து கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுனால தான் வந்து சரி நம்ம வந்துட்டு ஒரு டூ டேஸ் பிஃபோரே போய்க்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி போயிருந்தோம்.
கோ
கோவிலுக்குள்ளே என்டர் ஆனதுமே பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றிருந்தாங்க, எக்கச்சக்கமான சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க.
நம்
நம்ம திருச்செந்தூர் தானா இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கெலாம் இருந்துச்சு. அண்ட் இது வந்து எந்த இடம் அப்படின்னா கும்பாபிஷேகத்துக்கான யாகசாலை தான் இது.
நாங்கள்
போன டைமில் பார்த்தீங்கன்னா யாகசாலையில் பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், அன்றைக்கே வந்துட்டு எக்கச்சக்கமான ஜனங்க வந்து வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட மட்டும் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் சரி ஃபஸ்ட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே உள்ளே கிளம்பியாச்சு.
கும்பா
அபிஷேகத்துக்கு இன்னும் ஒரு டூ டேஸ் தான் இருக்குது அப்படின்றதுனால எல்லா இடத்துலையுமே வந்து ஒர்க் வந்து ரொம்ப பரபரப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க.
இந்த
கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு தான் நடந்திருக்கு.
இது
இதுக்காண்டி எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நூறு இரநூறுலாம் இல்லை, முந்நூறு கோடி ரூபாய் கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க.
சாமி
சாமி தரிசனம் பண்ணுறதுக்காண்டி ஃபஸ்ட்டு நாங்கள் க்யூவில் நிற்கலாம் அப்படின்ட்டு தான் போனோம். அப்போ வந்துட்டு அங்கே வேலை செஞ்சிட்ருக்கிற ஒரு அம்மா வந்து எங்ககிட்ட வந்துட்டு, நீங்கள் தான் பச்சை குழந்தை வச்சுருக்கீங்களாம்மா, எதுக்கு நீங்கள் இந்த வழியாக போகிறீங்க, இது வந்து ரொம்ப நேரம் ஆகும். ஸோ நீங்கள் வந்துட்டு சீனியர் சிட்டிசன் வந்து தனியாக போகிற மாதிரி ஒரு வழி இருக்குது. அதாவது கோயிலுக்கு முன் வாசல் கிட்ட இருக்குது. நீங்கள் அங்கே போய் கேட்டிங்கன்னா உங்களை வந்து உள்ளே விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, அப்போ நம்ம வந்து அந்த வழியாக போய்க்கலாம் அப்படின்ட்டு அங்கே போய் ஒரு செக்யூரிட்டி இருந்தாங்க, அவங்கக்கிட்ட போய் கேட்டோம். அவங்க வந்துட்டு ஓகே நீங்கள் உள்ளே போகலாம், நீங்கள் ஸ்லிப்பர் வந்துட்டு அங்கே கழட்டி போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்துட்டு ஸ்லிப்பர் ரிமூவ் பண்ணிவிட்டு கரெக்டாக உள்ளே என்டர் ஆகுறதுக்கு போகிறோம். அப்போ வந்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஐயர் நின்றுட்டுருந்தாங்க. அதாவது உள்ளே பூஜைலாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து நின்றுட்டுருந்தாங்க. எங்களை கூப்பிட்டு இந்த வழியாக போனீங்க அப்படின்னா சாமியை முன்னாடி நின்று உங்களால் தரிசனம் பண்ண முடியாது, இந்த வழியாக போனீங்க அப்படின்னா கொஞ்சம் பின்னாடி நின்று பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நான் உங்களை ஒரு வழியாக கூட்டிகிட்டு போகிறேன், அந்த வழியாக போனோம் அப்படின்னா சாமியை முன்னாடி நின்று நல்லா தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் அவர் வந்துட்டு சும்மாலாம் ஒன்றும் சொல்லலை. ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபா அப்படின்ற மாதிரி சொன்னார். நாங்கள் ஃபஸ்ட்டு வேணாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் சரி பாப்பா இருக்கிறாள், இந்த வழியாக போனோம் அப்படின்னா உள்ள கூட்டம் எந்த மாதிரி இருக்கும் என்ன அது நம்மளுக்கு எதுவுமே தெரியல. ஸோ உள்ளே போய் நம்ம வந்து மாட்டிக்கக்கூடாது அப்படின்றதுனால ஓகே இதில் போனால் நம்ம டக்குன்னு உள்ளே போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி சரி நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அவர் ஏதோ ஒரு வழியாக கூட்டிகிட்டு போனார். அண்ட் அவரும் சொன்ன மாதிரியே கரெக்டாக அந்த சாமிக்கு முன்னாடி நின்று கும்பிடுற மாதிரி ஒரு க்யூ இருந்துச்சு. அதில் கொண்டு போய் விட்டுட்டு போயிட்டார். உள்ள அந்த மெயின் சன்னதி கிட்ட மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பூசாரி கிட்ட இருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு இங்கே வாங்க நான் அர்ச்சனை பண்ணுறேன், இங்கே வாங்க நான் அர்ச்சனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவுமே சும்மாலாம் இல்லைங்க, நூறுரூபா கேட்குறாங்க. நூறுரூபாங்கிறது எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சிச்சு. அண்ட் அர்ச்சனை பண்ணுறவங்களுக்கு பிரசாதமாக வந்துட்டு ஒரு முருகர் ஃபோட்டோ, விபூதி, அதுக்கப்புறமா கையில் கட்டுவோம் இல்லையா அந்த கயிறு, இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு சின்ன கவர் மாதிரி போட்டு அதில் வந்து பிரசாதம் மாதிரி கொடுக்குறாங்க. அண்ட் தரிசனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா நானும் சின்ன வயசுலேருந்து எத்தனையோ தடவை திருச்செந்தூருக்கு போயிருக்கிறேன். இந்த தடவை எனக்கு கிடைச்ச தரிசனம் மாதிரி என்றைக்குமே எனக்கு கிடைச்சதே இல்லை. அவ்வளோ நல்லா பொறுமையாக நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். நல்லா ஆசை தீர முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் உட்காந்து எந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறமா கடற்கரை இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அகெயின் நம்ம ஃபஸ்ட்டு யாகசாலைக்கு வந்திருந்தோம் இல்லையா, அதே பிளேஸ்க்கு மறுபடியும் வந்துட்டோம்.
கொஞ்சம்
கொஞ்ச நேரத்துலேயே அங்கேயும் பார்த்தீங்கன்னா தீபாரணெல்லாம் காட்டிட்டு பூஜையும் முடிஞ்சிருச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே இருக்கிற இந்த டெக்கரேஷன்ஸ், அதுக்கப்புறமா அந்த லைட்டிங் செட்டப்ஸ் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஓ கிளாக் கிட்ட அங்கேருந்து அப்படியே ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாரும் கண்டிப்பாக இந்த vlog enjoy பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய அடுத்தடுத்த vlog எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.